வணக்கம் தமிழகம், மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து ஒரு பழைய இனவழி நாய்கள். என்னால் எடுக்கப்பட்ட வீடியோ தான் அந்த காணொலி. ஒரு டாக்குமெண்ட்டுக்காக நான் எடுத்தது ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னும் நிறையா வீடியோஸ் இருக்குது, பழைய நாய்களோட வீடியோஸு. நான் எனக்கு நேரம் கிடைக்கும் போது நான் எடிட் பண்ணி போடுறேன். அதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே அதை பார்க்கும் போது ஒரு நாயின்னு தோணும். நாய்கள் வளர்க்குற நபர்களை தவிர்த்து, இந்த வேட்டை நாய்கள் வளர்க்கும் நபர்களை தவிர்த்து, பாக்கி உள்ள வெளியில் இருக்க நபர்கள் இல்லை, வெளிநாட்டில் சிங்கப்பூர்லேயோ மலேசியாலேயோ துபாயிலேயோ நாய்களை பற்றி தெரியாமல், இல்லை டவுனில் இருக்க ஆட்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஜல்லிக்கட்டு, மஞ்சுவிரட்டு, வட மஞ்சுவிரட்டு, குதிரை வச்சுருக்க குதிரை பந்தயம், குதிரை வளர்க்குற ஆட்கள், இந்த மாதிரி கேட்டகரி ஆட்களை தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த நாய்கள் வச்சுருக்கும் நபர்கள் நீங்கள் போயிட்டு அவங்களோட இருந்து வாழ்ந்து பார்த்து உறவாடி வந்தால் தெரியும் அது எவ்வளவு ஒரு அருமையான ஒரு இதுன்ட்டு. இன்றைக்கி ஜல்லிக்கட்டு மாடோ ஒரு பந்தய மாடு என்ன விலை விற்கிதோ ஒரு நாய் விற்கும். என்ன அப்படின்னு சொல்கிறேன்னு நினச்சிக்க வேண்டாம். நிறைய பேர் கேட்பாங்க, அண்ணா என்னண்ணே ஒரு நாய் 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்காங்களே உண்மையா, 2 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்காங்களே உண்மையா, 50,000 சொல்கிறாங்களே உண்மையான்ட்டு. ஒரு பொருள் ஒருத்தருக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து இருக்கிறதுக்கு இடம் இருக்கோ இல்லையோ, அவங்க நாயை தட்டி ஓடுது, இல்லை அந்த நாயை மிஞ்சி ஓடுது அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று அடமானம் வச்சாச்சும் அந்த நாயை வாங்கி கொண்டு வர நபர்களை நான் பார்த்துருக்கேன். அது மாதிரி அந்த நாய் தான் எனக்கு வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கிட்டு போகிற நபர்களோட நாயில நான் வாங்கிட்டு போன ஆட்களை நான் பார்த்துருக்கேன். நிறையா பேரை நான் என்ன சொல்லிடுவேன், அது வந்து நிறையா பேருக்கு வந்து வெளிச்சத்தில் வரல. அது 50,000 ரூபாய்க்கு நாய் போயிருக்கு. நீங்கள் நினைக்கலாம் பொய் சொல்கிறோமோ, அவங்க எல்லாம் பொய் சொல்கிறாங்களோ அப்படிலாம் இல்லை, இதெல்லாம் உண்மைங்க. 30,000 ரூபாய்க்கு இருக்குது, 50,000 ரூபாய்க்கு இருக்குது, 1 லட்ச ரூபாய்க்கு இருக்குது, 1.5 லட்ச ரூபாய்க்கு இருக்குது.
கொம்பு இங்கே திரும்படா.
ஒரு அது வந்து அதோட அவங்களுக்கு அந்த என்னென்னா நம்மளை அந்த பொருள் நம்மகிட்ட வரணும், அந்த பொருள் நம்மகிட்ட இருக்கணும்.
இந்த கவர் இழுக்கார விட்றா.
அது என்ன தான் இருந்தாலும், என்ன காசு இருந்தாலும் சரி, ஏதாச்சும் அடமானம் வச்சாலும் சரி, வயக்காடு கொள்ளைக்காட்டை எல்லாருமே பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற விவசாயிகள் தான் வச்சுருக்கிறது முக்கால்வாசி பேர். ஆனால் இதில் நீங்கள் போயிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு தனியான ஒரு வாழ்க்கைங்க. இந்த நாய்கள் வளர்க்குறது வந்து ஒரு தனியான ஒரு வாழ்க்கை. நம்ம மாடு எவ்வளோ மதிப்பு மரியாதை கொடுக்குறோமோ அந்த நாய்களுக்கு வந்து அப்படி வச்சு தான் வளர்க்குறாங்க.
யாரை கொள்ளுவ?
அது வரும் காணொலியில் வந்து அதை வந்து ஒரு எனக்கு அது வந்து நான் நிறையா பதிஞ்சு வச்சுருக்கேன். நேரம் கிடைக்காத தன்மையால் தான் நான் போட முடியாமல் இருக்கிறேன்.
நேதாஜி இப்படி பிடிச்சி இப்படி நடந்தாயா?
அதுக்கு விரைவில் அதெல்லாம் போடுவோம், செய்வோம். அது இன்னமும் வந்து கரெக்டான டாக்குமெண்ட் பண்ணணும் அங்கே உள்ள நபர்களை எல்லாரையுமே. ஏன்னா இது எப்படின்னா எல்லாருமே எடுக்கணும், அப்படி தான் என்னோட ஒரு ஆசை. ஏன்னா நம்ம மதனண்ணன் போயிட்டு ஒரே ஒரு ஆளை தெரிஞ்சால தான் எடுக்கிறாங்க, தெரியாத ஆள் எடுக்க மாட்டுறாங்க அப்படிலாம் இல்லை. எனக்கு பழக்கத்தில் இருக்க தம்பிகளும் சரி, எனக்கு நேரம் கிடைக்காத தன்மை தான். நான் வந்து 25 வருஷமாக 26 வருஷமாக வெளிநாட்டில் இருக்கிறேன். அதனால் அந்த தன்மையில தான் என்னால் போய் அதை வந்து யார் யார் வச்சு வளர்த்தாங்க, யார்கிட்ட இப்போ இருக்குது, யார்கிட்ட இல்லை, எந்த மாதிரி நாய்கள் இருக்குது, இப்போ யார்கிட்ட இல்லை, இப்போ நாய்கள் எப்படி மாறிக்கிட்டு இருக்குது, எல்லாம் ஒரு 80% எனக்கு அதோட வழிகள் தெரியும்.
இப்படியே கொண்டு வா. இப்படி கூட்டிட்டு வா.
அதனால் நாய்கள் வந்து என்னடா இந்த விலைக்கு இருக்கான்னா விலை குறைவுலையும் வச்சுருக்காங்க. 5000 ரூபாய்க்கு இங்கே இருக்குது, 10,000 ரூபாய்க்கு இருக்குது, 15,000 ரூபாய்க்கு இருக்குது. இது என்னென்னா அந்தந்த நாய்களோட தரத்தை பொறுத்தது. அது இங்கே எங்கே என்ன தரம் பார்ப்பாங்கன்னா, காட்டில் ஓடுற தரத்தை பார்ப்பாங்க, அதோட வேகத்தை பார்ப்பாங்க, அதோட தன்மையை பார்ப்பாங்க, எவ்வளோக்கு தாங்குது, வெயில் தாங்குது, அதோட சூட்டிப்பு, இது மாதிரி நிறையா சொல்லலாம்.
இப்படி கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
நிறையா இருக்குங்க இதில் நாய்களை பொறுத்த வரைக்கும். நாய்கள் வந்து நம்ம பந்தய மாடோட பந்தய மாடை எவ்வளோ நம்ம கணிக்கிறோமோ அதோட மேலே தான் நம்ம நாய்களை நம்ம கணிக்கிறது, பார்க்குறது அங்கே உள்ள நபர்களும். சரியா? நன்றி.